Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உலகத் தலைவர்களை சந்தித்த திருத்தந்தை ஆப்பிரிக்காவிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் கவனம் செலுத்துதல், மத்திய கிழக்கின் போர் சூழல் மற்றும் புலம்பெயர்தல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து ஜி ஏழு கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டது. ஜெயந்த் ராயன், வத்திக்கான். இம்மாதம் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய தெற்கு இத்தாலியில் நடைபெற்ற வளர்ந்த பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் இணைந்து உருவாக்கிய ஜி ஏழு அமைப்பின் உச்சி மாநாட்டில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதில் பங்கேற்ற பல்வேறு நாட்டு தலைவர்களை நேரில் சந்தித்து உரையாடினார். தன்னுடைய உரைக்கு முன் சர்வதேச நிதி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர், உக்ரைன் மற்றும் பிரான்ஸ் அரசு தலைவர்கள், கனடாவின் பிரதமர் ஆகியோரை சந்தித்த திருத்தந்தை அவர்கள் தன் உரைக்கு பின்பு இந்திய பிரதமர், அமெரிக்கா, பிரேசில், கென்யா மற்றும் துருக்கி நாட்டு அரசு தலைவர்களை சந்தித்து அவர்களோடு நீண்ட நேரம் உரையாடினார். சனிக்கிழமையோடு முடிவடையும் இவ்வுச்சி மாநாட்டில் ஆப்பிரிக்காவிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் கவனம் செலுத்துதல் குறித்தும், மேலும் மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் போர் சூழல் மற்றும் புலம்பெயர்தல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் கலந்தாலோசிக்கப்பட்டது. இவ்வமைப்பில் Italy, America, Canada, Japan, England, France, Germany ஆகியவை உறுப்பினர்களாக உள்ளன. இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனியால் அழைக்கப்பட்டிருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜி ஏழு அல்லாத உறுப்பு நாடுகள் கலந்து கொள்ள வழங்கப்பட்டிருக்கும் அமர்வில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் அதன் தாக்கங்கள் குறித்து உரையாற்றினார். ஜி ஏழு உச்சி மாநாட்டில் திருத்தந்தை ஒருவர் உரையாற்றுவது இதுவே முதல் முறையாகும்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.